ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். post office ஐ பற்றி நம்ம ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி வந்து உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் அஹ், தெரியணுங்கிறதுக்காக இந்த வீடியோ. எஸ்எஸ்ஏ எஸ்எஸ்ஏ பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸ் மட்டும்தான் கார்டியனாக இருக்கணும். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போது அஹ், தாத்தா பாட்டியெல்லாம் கார்டியனாக இருந்தாங்க, ரிலேஷன்ஸ் அந்த மாதிரிலாம் கார்டியன்ஸ் இருந்தாங்க. அந்த புக்கெல்லாம் நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிட போகிறீங்க. நீங்கள் பார்த்து உங்களோட பேரண்ட்ஸ் தான் உங்கள் எஸ்எஸ்ஏ புக்கில் கார்டியனாக இருக்காங்களான்னு பாருங்கள். அப்படி எதனா மாற்றி இருந்தால் நீங்கள் போய் பக்கத்தில் இருக்க post office இல் பேரண்ட்ஸை வந்து கார்டியனாக மாற்றிக்கோங்க. நாமினி அப்போல்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்களான்னு பாருங்கள். இல்லைன்னா இப்போயாச்சும் பேரண்ட்ஸில் அம்மா கார்டியனாக இருந்தால் அப்பா நாமினி, அப்பா கார்டியனாக இருந்தால் அம்மா நாமினியாக மாற்றி கண்டிப்பாக கிளியர் பண்ணிக்கோங்க. அம்மா அப்பா இல்லாத குழந்தையா இருந்தால் மட்டும் லீகல் கார்டியன் செல்லுபடியாகும். அதே எஸ்எஸ்ஏல ஒரு குழந்தைக்கு ஒரு எஸ்எஸ்ஏ அக்கௌண்ட் தான் இருக்கணும். ரெண்டு அக்கௌண்ட்லாம் இருக்குன்னா இன்னொரு அக்கௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். தயவு செஞ்சு அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்களே க்ளோஸ் பண்ணிவிடுங்க பார்த்து. அது மாதிரி ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் எஸ்எஸ்ஏ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். மூன்றாவது பெண் குழந்தைக்கு ஓப்பன் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணி அதை அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு குழந்தை வந்து பெண் குழந்தையா இருந்து ரெண்டாவது குழந்தை ட்வின்ஸாக பெண் குழந்தைங்க பெ பிறந்திருந்தா வேணால் மூணு பெண் குழந்தைகளுக்கும் எலிஜிபிள். மற்றபடி தனித்தனியாக பிறந்த மூணு பெண் குழந்தைகளுக்கு எஸ்எஸ்ஏ பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு ரெண்டு குழந்தைக்கு பண்ணிட்டு இருந்தால் மூணாவது குழந்தைக்கு பண்ண முடியாது. அது மாதிரி என்ஆர்ஐயாக இருக்குது குழந்தைன்னா நீங்கள் இங்கே ஓப்பன் பண்ணிட்டு இருப்பீங்க, குழந்தை என்ஆர்ஐனா க்ளோஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ஏல ஜென்ரலாக இந்த விஷயங்கள்லாம் கரெக்டானு பார்த்துக்கோங்க. உங்ககிட்ட இருக்க எஸ்எஸ்ஏல இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா சரி பண்ணிக்கோங்க. பிபிஎஃப் பிபிஎஃப் பொறுத்த வரைக்கும் அக்டோபர் ஃபஸ்ட்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. ரெண்டு பிபிஎஃப் அக்கௌண்ட்லாம் வச்சுருந்தீங்கன்னா ஃபஸ்ட் அக்கௌண்ட்டை தான் ப்ரைமரி அக்கௌண்ட்டாக எடுத்துக்கிட்டு செகண்ட் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிடணும். ஏன்னா அதுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வராது, எந்த எலிஜிபிலிட்டியும் கிடையாது. கார்டியன் வந்து பேரண்ட்ஸு போட்டு பிபிஎஃப் ஓப்பன் பண்ணுறோன்னா அந்த பேரண்ட்ஸுக்கும் பிபிஎஃப் இருக்குது, பாப்பாக்கும் பிபிஎஃப் ஓப்பன் பண்ணுறோன்னா பேரண்ட்ஸோட அக்கௌண்ட்டும் பாப்பாவோட அக்கௌண்ட்டுக்கும் சேர்த்தே ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் தான் போட முடியும் ஒரு ஃபினான்ஷியல் இயருக்கு. இதை வந்து பிபிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ரெண்டு பிபிஎஃப் அக்கௌண்ட் இருந்தால் ஒன்று க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இவ்வளோ தான் இந்த விஷயத்தில். யூபிஐ யூபிஐ பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு லட்ச ரூபா டிரான்சாக்ஷன் பண்ணலான்னு நமக்கு தெரியும். ஆனால் இருபது டிரான்சாக்ஷன் தான் பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு ஒரு ஐடியா. அது வந்து நம்ம வந்து ஒரு சில நேரம் யாருக்குன்னா யூபிஐயில் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது லிமிட்டு ஓ ஓவர்னு சொல்லும். அப்போ வந்து நம்ம நினைப்போம், இன்னும் நமக்கு ஒரு லட்ச ரூபா தானே, ஒரு லட்ச ரூபா நம்ம இன்னும் பண்ணவே இல்லை, ஏன் அப்படி சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இருபது டிரான்சாக்ஷன் மட்டும்தான் பண்ண முடியும். ஒரு லட்சம்ன்றது எப்படி லிமிட்டோ அது மாதிரி இருபது டிரான்சாக்ஷனுங்கிறதும் லிமிட்டு.
எக்ஸ்சேஞ்ச் நோட், அதை வந்து ஓல்டு நோட்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது. உங்களோட பணம் வந்து பழசாக இருக்குது, கிழிஞ்சிருக்கு, இல்லை ஏதோ சம் இஷ்யூஸு, அதை சேஞ்ச் பண்ணணுன்னா நீங்கள் வந்து நியர்பை கவர்மெண்ட் பேங்க், எந்த பேங்க்கில் வேணாலும் போய் கொடுத்தா அவங்க மாற்றியே ஆகணும். ஆர்பிஐ ரூல் படி அவங்க மாற்ற மாட்டேன்னு உங்ககிட்ட சொல்லவே முடியாது. ஆனால் அந்த நீங்கள் கொண்டு போகிற நோட்டு எயிட்டி பர்சன்ட் யூசேஜாக இருக்கணும், டுவெண்ட்டி பர்சன்ட் டேமேஜ் தான் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு தனிநபர் ஐயாயிரம் ரூபாய் அளவுக்கு உங்களுக்கு கேஷை மாற்ற ரூ முடியும். ஆர்பிஐ ரூல்ஸ் இதெல்லாம். நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதாவது அந்த மாதிரி நோட்டுகள் வச்சுருந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க பேங்க்கு, கவர்மெண்ட் பேங்க்கில் போய் மாற்றிக்கோங்க. அதில் என்ன இருக்கக்கூடாதுன்னா ரிலீஜியஸ் இல்லை பொலிட்டிக்கல்ஸ் வேர்ட்ஸ் எதுவும் இருக்கு எழுதி இருக்கக்கூடாது. மற்றபடி வேறு எப்படி இருந்தாலுமே, செலோட்டை போட்டி இருக்குது, இல்லை கிழிஞ்சிருக்கு, என்னவா இருந்தாலுமே அவங்க மாற்றி கொடுத்து தான் ஆகணும். Thank you.